கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கும். நாள கூட சில விதை வழியருகே விழுந்தது, சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது, சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது, சில விதை நல்ல நிலத்தில் விழுந்தது. ஏற்கனவே வழி அருகே விழுந்த விதையை குறித்தும், அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்த விதையை குறித்தும், முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதையை குறித்தும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உவமைக்கு கொடுத்த, நேரடியாக அவரே கொடுத்த இந்த விளக்கத்தை வைத்து உலகத்தில் நடக்கிற காரியங்களை குறித்து நாம ஏற்கனவே சிந்தித்தோம் மூன்று பாகங்களாக. இப்போது நான்காவதாக கடைசியாக சில விதை நல்ல நிலத்தில் விழுந்தது என்று மார்க் நான்காம் அதிகாரத்தில் பதிவு செய்கிறார். இதையே மத்தேயு பதிமூணாம் அதிகாரத்தில் பதிவு செய்யும் போது ரெண்டு எழுத்தாளர்களும் எழுதும்போது மத்தேயு ஒரு வார்த்தையை அங்கு கூடுதலாக சேர்த்திருக்கிறதை பார்க்கிறோம். அந்த வார்த்தையை குறித்து இன்று நாம் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அதோடு கூட நல்ல நிலத்தில் விழுந்த விதையாக நீயும் நானும் பலன் தர வேண்டும் என்று தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னையும் என்னையும் தேடுறாரு, ரட்சித்தாரு, மீட்டாரு, காத்து கொண்டிருக்கிறார். அப்ப நன்றாக நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க் நான்காம் அதிகாரத்தில் பார்க்கும்போது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று முப்பது, ஒன்று அறுபது, ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கிறார்கள். இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள், இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். அப்ப மார்க் எழுதும்போது வசனத்தை கேட்கிறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா மத்தேயு எழுதும்போது உணர்கிறவனுமாய் இருந்து அப்படி என்ற வார்த்தையை சேர்க்கிறாரு நல்ல நிலத்தில் விழுந்தப்பட்ட விதைக்கு. அதைத்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நான்கு நற்செய்தி நூலையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய சரித்திரம், வாழ்க்கை, அவருடைய போதனை, உபதேசம், அவருடைய அடிச்சுவடுகள், அவர் வந்து செய்த அற்புதங்கள், இவை எல்லாவற்றையும் நான்கு நற்செய்தி நூலையும் வாசிக்கும் போது இவர் விட்டதை அவர் பேசுவார், அவர் விட்டதை இவர் பேசுவார். ஆக மொத்தம் நான்கையும் வாசிக்கும் போது தான் ஒரு முழுமையான பிக்சர் நமக்கு கிடைக்கின்றது. படம், ஆண்டவருடைய முழுமையான வாழ்க்கையினுடைய அவருடைய சரித்திரம் நமக்கு கிடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே இன்றைய காலகட்டத்தில் இயேசுவை படிக்காத போதகர்கள் பெருகிவிட்டார்கள், பைபிளை படிக்காத போதகர்கள் பெருகிவிட்டார்கள், அவர்களுக்கு பின்னால் போகின்ற பெரிய கூட்ட மக்கள் பெருகிவிட்டார்கள். ஆனால் இயேசுவை படிக்கின்ற, இயேசுவினுடைய வாழ்க்கையை படிக்கின்ற, இயேசுவினுடைய வசனத்தை கேட்கிறவர்கள், ஏற்றுக்கொள்கிறவர்கள், உணர்கிறவர்கள் தான் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கு பதிவு செய்வதை பார்க்கிறோம். அப்ப நான் எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறேன், நான் எப்படிப்பட்ட ஒரு விதையாக வழியருகே விழுந்த போன ஒரு மனுஷனாக காணப்படுறேன்னா, இல்லை அதிக மண் இல்லாத கற்பால நிலத்தில் விழுந்து போன ஒரு மனுஷனா இப்போ இருக்கிறேன்னா, சபைக்குள்ள முள்ளிடங்களில் விழுக்க விழுந்த ஒரு மனுஷனா இப்போ இருக்கிறேன்னா, விதையாகிறனா, இல்லை நல்ல நிலத்தில். ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது நல்ல நிலத்தில் விழுந்த ஒரு விதையாக. பாருங்களேன், வசனத்தை இன்றைக்கு உலக மக்கள்கிட்ட போய், அதாவது உலக மக்கள் தான் ஒரு காலத்தில் நீங்கள் நானும் உலகத்தில் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நல்ல நிலத்தில் விழுந்து பலன் கொடுக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு யாருக்கிட்ட வந்து அதிக கனிகளை ஆண்டவர், மிகுந்த கனிகளை ஆண்டவர் யார்கிட்ட எதிர்பார்க்கிறார்னா, மற்ற மதத்துக்கிட்டையா, இந்துக்கிட்டையா, இஸ்லாத்துக்கிட்டையா, புத்திஸ்டுக்கிட்டையா, இல்லை கடவுள் ம யாருக்கிட்ட ஆண்டவர் நல்ல கனி எதிர்பார்க்கிறாரு? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், வசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்ட்ட தான் நல்ல கனி எதிர்பார்க்க. அப்போ நல்ல கனி மிகுந்த பலனை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் பொழுது நாம் முதல்ல செய்ய வேண்டிய காரியம் வசனத்தை கேட்பது மாத்திரமல்ல, உணரணும். இந்த உணர்வு பிரியமானவர்களே, வசனத்தை கேட்கும் போதும் வருகிறது உணர்வு, உண்மைதான். சபையில் செய்தி கேட்கும் போதோ இல்லை வந்து வேற எங்கேயோ நம்ம செய்தி கேட்கும் போதோ, பொது கூட்டத்திலேயோ இல்லை சிறப்பு கூட்டத்திலையோ ஏதோ ஒரு கூட்டத்தில் நம்ம ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும்போது உணர்வு வருகிறது. ஆனால் தனிப்பட்ட ரீதியாக வசனத்தை நாம் வாசிக்கும் போது உணர்வோடு வாசிக்கிறோமா? நம்ம இடத்துல, நம்முடைய மனசாட்சியில், நம்முடைய ஆன்மாவில், நம்முடைய சரீரத்தில், நம்முடைய ஆவியில் உணர்வு உண்டாகிறதா? அப்படி உணர்வு வந்தால்தான் நாம் என்ன செய்ய முடியுமா? திருத்தி கொண்டு, நம்மை மாற்றிக்கொண்டு, நம்மை உருமாற்றிக்கொண்டு மனம் திரும்பி ஆண்டவரை பின்பற்றுவதற்கு, ஆண்டவருடைய போதனையை ஏற்றுக்கொண்டு, வசனத்தை வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுவதற்கு, சிலுவை சுமந்து அவரை பின்பற்றுவதற்கு, நிலைத்திருந்து அவரை பின்பற்றுவதற்கு, முடிவுபறிந்தும் நிலைத்து அவரை பின்பற்றுவதற்கு, அதற்கு அப்படி செய்யும்போது தான் பலன் அங்கு உண்டாகிறது. முப்பது, அறுபது, நூறாக அந்த பூரணத்தை நோக்கி நமக்கு பலன் ஆண்டவருக்கு முன்பாக நாம் பலன் கொடுக்கிறோம். இதைத்தான் நல்லா யோசித்து பாருங்களேன். சீக்கிரமாக நான் முடிச்சிடுறேன். வசனத்தை மட்டுமே நான் வாசிக்க போகிறேன், விளக்கம் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த வசனங்களை சிந்தித்து பாருங்கள். அப்போ நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை, இதைத்தான் நீங்கள் பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எசேக்கியேல் பதினேழாம் அதிகாரம் எட்டா ப எட்டாவது வசனம் பார்த்தீங்கன்னா, அதாவது கொப்புகளை விடுகிறதற்கும் கனியை தருகிறதற்கும் மகிமையான திராட்சை செடியாக இருக்கிறதற்கும் இது மிகுந்த தண்ணீர்களின் ஓரமாகி நல்ல நிலத்தில் நடப்பட்டிருக்கிறது. அப்போ நல்ல நிலத்தில் ஆண்டவர் உடைய வசனத்தில் நாம் நடப்பட்டிருந்தால் கண்டிப்பாக மகிமையான திராட்சை செடியாக நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். ஆனால் பரிதாபம் என்னன்னு சொன்னால், ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் முழுவதுமாக வாசித்து பாருங்க. அவர் அதை வேலி அடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தையும் கட்டி அதில் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. நல்ல கனியை எதிர்பார்த்தார், ஆனால் அதுவோ கசப்பான கனியை தந்துருச்சான். யோசித்து பார்த்தீங்களா எவ்வளோ வேதனையாக இருந்திருக்கும் ஆண்டவர், எவ்வளோ பிரயாசப்பட்டார். அப்போ இன்று ரத்தம் சிந்தி நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு குத்தப்பட்டு உமிழ்நீர் எச்சியெல்லாம் வாங்கி நிர்வாண கோலமாக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு காரணம் எதுக்குன்னு சொன்னால், நல்ல கனி கொடுக்கணும், நல்ல மரமாக இருக்கணும். இதற்காகத்தான் அவர் தன்னை சிலுவையிலே பலியாக்கினார். நம்மிடத்திலிருந்து நல்ல நிலமாக பலன் தருகின்ற ஒரு நல்ல விதையாக, நல்ல நிலமாக, நல்ல கனியாக, நல்ல மரமாக இருக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதுக்கு தான் சிலுவையில் அவர் பலியானார். ஆனால் இன்றைக்கு அந்த சப்ஜெக்டையே மாற்றி பலர் பலவிதமாக கிறிஸ்தவத்தை வேறு ஒரு திசைக்கு கொண்டு போய் விட்டார்கள். ஆனால் ஆண்டவருடைய அழைப்பு, மலை பிரசங்கத்தினுடைய அழைப்பு, ஊழியத்தினுடைய தொடக்கம் நல்ல மரம் நல்ல கனி, கெட்ட மரம் அப்படின்னு பேசுகிறாரு. இதை தான் யோவான் ஸ்நானனும் பேசுகிறாரு. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். இயேசு கிறிஸ்துவும் யோவான் ஸ்நானகனும் இதே வார்த்தையை அப்படியே தவறாமல் பிரசங்கிக்கிறாங்க. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். இது விசுவாசிக்கும் பொருந்தும், போதகர்களுக்கும் பொருந்தும். எப்படிப்பட்ட கனியை நான் கொடுக்குறேன், எப்படிப்பட்ட பலனை கொடுக்குறேன், முப்பது அறுபது நூறு எப்படிப்பட்ட பலனை கொடுக்குறேன், மிக முக்கியமானது. ஏன்னா வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படுமா. இந்த உபதேசத்தை கிருபை உபதேசத்தார் போதிக்க மாட்டார்கள், ஏமாந்து போவாதீங்க. இது ஆண்டவர் போதித்த காரியம்தான், யோவான் ஸ்நானன் போதித்த காரியம்தான். வெளிப்படுத்தின விசேஷத்தில் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தெல்லாம் பல சத்தியங்கள் இந்த சத்தியத்தோடு ஒத்து வருகிறது. நீங்கள் நானும் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, யோவான் ஸ்நானன் தெளிவாக சொல்றார், இப்பொழுது கோடாரியானது மரங்களின் வேறு அருகே வைத்திருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடும். கோடாரியானது மரங்களின் வேறு அருகே வைக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த வசனத்தை தைரியமாக செழிப்பு உபதேசத்தாரோ கிருபை உபதேசத்தாரோ பேசுவார்களா? பேச மாட்டாங்க. அதுதான் பைபிளை பொறுமையாக வாசிங்க. உணர்கிறவனுமாயிருந்து அவன் தான் பலன் கொடுக்க முடியும். உணர்வு இருக்கிறதா வசனத்தெல்லாம் வாசிக்கும்போது. இதைத்தான் பாருங்களேன், எரேமியா ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுது, வழிகளில் நின்று பூர்வ பாதைகள் எவைகள் என்று கேட்டு விசாரித்து நல்ல வழிகளில் நல்ல வழி நல்ல வழி எது என்று நீங்கள் நானும் என்ன செய்யணுமா, எங்கே என்று தேடணுமா. நல்ல வழி எங்கே என்று நீங்கள் நானும் தேடி பார்த்து அதிலே நடவுங்கள், அதிலே நடவணும். அப்போ நல்ல வழி எது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் நல்ல வழி. வசனம் தான் நல்ல வழி, ஆண்டோடைய வார்த்தை தான் நல்ல வழி, ஆண்டோடைய போதனை தான் நல்ல வழி, மலைப்பிரசங்கம் தான் நமக்கு நல்ல வழி. அப்போ அதில் நடும்போது அப்பொழுது அப்போ தாங்க நம்மளுடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இயேசுக்கிட்ட வாங்க இளைப்பாறுதல், இயேசுக்கிட்ட வாங்க பணம் கொடுப்பார், இயேசுக்கிட்ட வாங்க சுகம் கொடுப்பார், இயேசுக்கிட்ட வாங்க அற்புதம் கொடுப்பார், இயேசுக்கிட்ட வாங்க வீடு கொடுப்பார், இயேசுக்கிட்ட வாங்க கார் கொடுப்பார். இப்படியே பிரசங்கம் பண்ணி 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 மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கின்ற வண்ணமாக மூளை செலவை செய்து அநேகர் கோடீஸ்வரர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசுவினுடைய அழைப்பு என்னவென்றால், புரிஞ்சிக்கணும், நல்ல வழியில் நல்ல கனி கொடுக்கணும்.
இயேசுடைய சிலுவை எடுக்கணும், அவரை பின்பற்றணும், அப்பதான் ஆத்துமாக்கு இளைப்பாறுதல் என்று கர்த்தர் சொ ஆனால் அன்றைய காலகட்டத்திலே சொல்றாங்க, அவர்களோ நாங்கள் அதில் நடக்க மாட்டோம் என்கிறார்கள். துக்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. எரேமியா ஆறு பதினாறை யோசி வாசித்து பாருங்க. அவர்கள் சொல்றாங்களா, நாங்கள் நடக்க மாட்டோம்பா அப்படின்னு சொல் ஆண்டவர் சொல்றாரு, நல்ல வழி கேட்டு நடவுங்க, அப்பதான் இளைப்பாறுதல் உங்களுக்கு கிடைக்கும், உங்க ஆத்மாவுக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. அவர்களோ நாங்கள் நடக்க மாட்டோம். இன்றைக்கு அப்படித்தான் பலர் ஆண்டவருடைய வழியை விட்டு வேற ஒரு வழியில் இருக்கிறாங்க. ஆனால் பேனர் இயேசு கிறிஸ்து. ஏமாந்து விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள். தயவுசெய்து பூர்வ பாதைகள் வழிகள் எது என்பதை பைபிளில் பாருங்க, தேடுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய வழி. அடுத்தது ஆண்டவர் தெளிவாக பேசுகிறாரு. மத்தேயு பன்னெண்டு முப்பது, மரம் நல்லதென்றால் அது கனி நல்லது என்று சொல்லுங்க, மரம் கெட்டதென்றால் அது கனியும் கெட்டது என்று சொல்லுங்கள். எனவே பிரியமானவர்களே, மரமானது அதன் கதி கனியினால தான் அறியப்படுமா? நல்ல நிலத்தில் விதையை விதைத்த அந்த விதையினுடைய பலன் முப்பது அறுபது நூறு. பலன் இல்லாத விதையை குறித்து நம்ம பார்த்தோம். பார்த்தீங்கன்னா மூன்று இடத்துல விழப்பட்ட விதையினுடைய நிலைமை மோசமாக போச்சு. எனவே பிரியமானவர்களே, நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நீ நானும் நல்ல மனுஷனாக நல்ல நிலத்தில் விழுந்த விதையாக காணப்பட வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசும்போது நல்ல முத்துகளை தேடுகிற மனுஷனை குறித்து பேசுகிறார். மரியாள் பாருங்க, ஆண்டவருடைய பாதத்தில் நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொள்ளான தெரிந்து கொண்டு பாதத்திலே அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டார். கடைசியில் ஆண்டவரே நல்ல மேய்ப்பன் என்று வேதம் நமக்கு பதிவு செய்கிறது. ஆனால் தான் நல்ல மேய்ப்பன் ஜீவனை கொடுத்தார். இன்று பல கள்ள மேய்ப்பர்கள் வந்து விட்டார்கள், கள்ள வழியாக வந்து விட்டார்கள், கள்ள வார்த்தைகளை கொண்டு வந்து விட்டார்கள், கள்ள வசனத்தை, கள்ள புரட்டுதலை, கள்ள போதனையை கொண்டு வந்து விட்டார்கள். பணம், புகழ், செழிப்பு, விளம்பரம் இதை மையமாக வைத்து ஏமாந்து போகாதீர்கள். எனவே பிரியமானவர்களே, உணர்ந்து வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு நல்ல நிலத்தில் முப்பது அறுபது நூறாக பலன் கொடுக்க வேண்டியது அவசியம். பூர்வ வழி கேட்டு விசாரித்து நல்ல வழியில் நடக்கணும், நடவணும். அப்போ தான் நம்ம ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல். அப்போ தான் நித்திய நித்தியமாக தேவனோடு கூட நீங்கள் நானும் இளைப்பாறலாம் என்று நான் சொல்லவில்லை, வேதம் அப்படியாக உங்களையும் என்னையும் அழைக்கிறது பிரியமானவர்களே. எனவே ஜெபம் செய்வோம். ஆண்டவர் நல்ல நிலத்தில் பலன் கொடுக்கிற கிறிஸ்தவனாக கிறிஸ்தவர்களாக கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க கிருபை செய்வாராக. ஜெபம் செய்யுங்கள். அதிகமான சீக்கிர பரலோக பிதாவே, நல்ல நிலத்தில் விழுந்த விதையாக உணர்கிறவனாக, வசனத்தை கேட்கிறவனாக, ஏற்றுக்கொள்கிறவனாக, அதை வாழ்க்கையில கடைபிடிக்கிறவனாக, நல்ல மரமாக, நல்ல கனியாக, நல்ல பலன் தருகிற திராட்சை செடியாக, நல்ல மெய்ப்பரோடு நல்ல பங்கை தெரிந்து கொண்டு நல்ல மனுஷனாகி இருதயத்தில் நல்ல பொக்கிஷத்தை வெளிப்படுத்துகிறவனாக நானும் நாங்களும் காணப்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.